அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் மேச ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மேச ராசிக்குள் பிரவேசிக்கின்ற அந்த செவ்வாய் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையிலும் அந்த மேசராசியிலேயே சஞ்சரிக்கவிருக்கின்றார். இவ்வாறு செவ்வாய் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த மேஷ ராசி அவருக்கு ஆட்சி வீடாகும். ஆகையினாலே இந்த செவ்வாய் கோச்சாரத்திலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே மேசராசி அன்பர்களுக்கும் கடக ராசி அன்பர்களுக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கும் மற்றும் மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் ருஷக யோகம் அமையவிருக்கின்றது. ஒரு லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ நான்காம் இடத்திலே அல்லது கேந்திரத்திலே செவ்வாய் ஆட்சி உச்சம் பலம் பெறுவதனாலே அமையக்கூடிய யோகம் ருச்சக யோகமாகும். அவ்வாறு அமையக்கூடிய இந்த ருச்சக யோகத்தினாலே இந்த நான்கு ராசியை சார்ந்த அன்பர்களும் மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் ஆகிய நான்கு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் காவல்துறையிலே பணியாற்றுபவர்களுக்கு, இராணுவத்திலே பணிபுரிபவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு உயர்வு கிடைக்கவிருக்கின்றது. காவல்துறையிலே வேலை கிடைக்கும் என்று காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வேலைகள் கிடைக்கும். இராணுவத்திலே வேலை கிடைக்கும் என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே இராணுவத்திலே பணி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இவர்களுக்கு பூமி சொத்துக்கள் வாங்குவார்கள், நிலவுல சொத்துக்கள் வாங்குவார்கள். இவர்களுக்கு போர் புரிவதிலே அவர்கள் எதிலுமே எந்த ஒரு பிரச்சனைகளிலும் எதிர்பார்த்து எதிர்த்து நின்று போராடி இருக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே இவர்கள் வெற்றி காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். புகழ் சேரும், எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள், எல்லோராலும் மதிக்கப்படுவார்கள். இந்த மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகர ராசியை சார்ந்த அன்பர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மேஷ ராசிக்கு குரு செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே அந்த ராசிக்கே உரிய பெருமை, புகழ், அந்தஸ்து ஆகியவை கிடைக்கும். அவர் பேர் பெறுவார்கள், ஊரார் மெச்ச வாழ்வார்கள். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகமாகும். பெரிய மனிதர்களுக்கு தொடர்பு இவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இவர்களுக்கு பேரும் புகழும் வாங்குவார்கள். மேலும் இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடிய அந்த செவ்வாய், அந்த மேஷ ராசி மீன ராசிக்கு இரண்டாம் இடம் என்பதனாலே மீனராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பண வரவு, குடும்ப நலம், கல்வி, வாக்கு மற்றும் கண் பார்வை ஆகிய விஷயங்களிலெல்லாம் அவர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள் மீன ராசியை சார்ந்த அன்பர்கள். இந்த மேஷத்திலே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே கும்ப ராசியை சார்ந்த அன்பர்கள், கும்பராசிக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் வந்து அமர்வதனாலே தைரிய ஸ்தானத்திலே, சகோதர ஸ்தானத்திலே, கேள்வி ஞான ஸ்தானத்திலே செவ்வாய் தைரியக்காரகன் சகோதரக்காரகன் வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே இந்த காலகட்டத்திலே கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சகோதரர்கள் சிறப்படைவார்கள். இவர்களுக்கு தனியாக ஒரு புதுவிதமான தைரியம், உற்சாகம் இவர்களுக்கு பிறக்கும். இவர்களுடைய கேள்வி ஞானம் அதிகமாகும். இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையிலும் மேஷத்திலே செவ்வாய் சஞ்சரிக்கவிருக்கின்ற காலகட்டத்திலே இவ்வாறு மேஷத்திலே செவ்வாய் சஞ்சரிக்கின்ற அந்த காலம் அந்த மேஷ ராசி கும்பராசிக்கு மூன்றாம் இடம், அதுபோல மகர ராசிக்கு நான்காம் இடம் என்பதனாலே மகர ராசிக்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அது நான்காம் இடம் தாய்ஸ்தானம், இருப்பிடஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம், உயர் கல்வி ஸ்தானம் மற்றும் வாகனஸ்தானம் ஆகும். ஆகவே மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் சிறப்படைவார்கள். இவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த மகர ராசியை சார்ந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த கல்வியிலே முன்னேற்றம் காண்பார்கள், மேன்மையடைவார்கள். இவர்களுக்கு வாகன வசதிகள் பெருகும். புதிதாக இரு சக்கர வாகனங்கள் வாங்குவார்கள், நான்கு சக்கர வாகனங்களும் வாங்குவார்கள். இவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட நலன்களை இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களும் பெறுவார்கள். தாய், இருப்பிடம், ஆரோக்கியம், வாகனம் மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றிலெல்லாம் சிறப்பினை காண்பார்கள், முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள். அதுபோல இந்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த மேஷ ராசி தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பதனாலே ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாடு அருள் ஸ்தானமாகும். ஆகவே தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையிலும் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் இதுவரை புத்திர பாக்கியம் கிடைக்காதிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களது தாய் மாமா சிறப்படைவார். அவருடைய ஆதரவும் அனுசரணையும் பண உதவியும் ஆதாயமும் இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் பூர்வ ஜென்மத்திலே செய்த நல்ல புண்ணிய காரியங்களுக்கான பலாபலன்களை இந்த காலகட்டத்திலே இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் பெறுவார்கள். மேலும் இவர்கள் நெடுங்காலமாக குல தெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்த திட்டமிட்டிருந்த அந்த குல தெய்வ வழிபாட்டையும் இப்பொழுது இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் மேற்கொள்வார்கள். இவர்களுக்கு குல தெய்வ வழிபாடும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதுபோல அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்திலே மேச ராசியிலே செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்று அமர்கின்றார். விருச்சிக ராசிக்கும் அதிபதியும் செவ்வாய். விருச்சிக ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் தன்னுடைய இன்னொரு வீடாகிய மேச ராசியிலே வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே அந்த ஆறாம் இடம் என்பது நோய் ஸ்தானம், வழக்கு ஸ்தானம், விபத்து ஸ்தானமாகும், ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும், பகை ஸ்தானமாகும். ஆகவே ராசியாதிபதியாகிய விருச்சிக ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் தன் தன்னுடைய இன்னொரு வீடாகிய ஆறாம் இடத்திலே சென்று ஆட்சி பெற்று அமர்வதனாலே இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இவ்வளவு காலமாக இருந்த பகையெல்லாம் தீர்ந்துவிடும். பகை பாராட்டியவர்களெல்லாம் இவர்களோடு நட்பு பாராட்டுவார்கள். இவர்களுக்கு இருந்து வந்த நோயெல்லாம் தீர்ந்துவிடும். இவர்களுக்கு நீதிமன்றங்களிலே நிலுவையில் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாம் இவர்களுக்கு சாதகமாக முடியும். நோய் இல்லை, பகை இல்லை, வம்பு வழக்கு இல்லை இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. இவ்வாறாக மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையிலும் மேஷத்திலே செவ்வாய் சஞ்சரிப்பதனாலே மேஷம், மீனம், கும்பம், மகரம், தனுசு மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்களை சொல்ல கேட்டீர்கள். மற்றுமுள்ள ஆறு ராசியை சார்ந்த அன்பர்களுக்குள்ள பலாபலன்களை பற்றி அடுத்து வரக்கூடிய பதிவிலே காணலாம். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.